ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி தாங்க வைக்க போறோம். சிக்கன் கிரேவில என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்களா? சிக்கன் கிரேவி இன்னைக்கு மசாலாலாம் அரைச்சி வந்து நான் இன்னைக்கு சிக்கன் கிரேவி வைக்க போறேன். ஏன்னா சண்டே வந்து நம்ம சிக்கன் எடுக்கலையா, ஃபிஷ் மட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன். அது கூட வந்து கொஞ்சமா எடுத்துட்டு வந்தேன். அதுக்கு சாம்பார் வச்சுட்டு ஃபிஷ் வறுத்து கொடுத்தது அவங்களுக்கு சண்டே போகனா மாதிரியே தெரியலையா. அதனால வந்து இன்னைக்கு சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கேன். சிக்கன் கிரேவி மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம ஸ்வீட் அம்மு சேனல் வந்து மானிடைஸ் ஆயிடுச்சு. இந்த தகவலை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தெரியாதவங்க இப்ப தெரிஞ்சுக்கோங்க. என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட உறவுகள் நீங்க தாங்க. உங்களால தான் வந்து இந்த சேனல் வந்து மென்மேலும் வளர்ந்து இன்னைக்கு மானிடைசர் வரைக்கும் கொண்டு போயிருக்கீங்க. அது உங்களால மட்டும்தான் சாத்தியமானது. நான் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் வந்து கஷ்டப்பட்டது பாழாகலன்றத நான் சொல்லுவேன். அதுக்காக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. இந்த வார்த்தையால சொல்ல முடியாது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிகள் பல. சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து சிக்கன் கிரேவி அரைக்கிறதுக்கு ஒரு சில மசாலாஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். பாத்தீங்களா, என்னன்னு பாக்குறீங்க, ஆஹ் தெரியுதா பாருங்க. ஒண்ணும் இல்ல, இருங்க நான் இப்ப வீடியோ உங்களுக்கு நான் கீழே பாருங்க. மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் வந்து மல்லி, காஞ்ச மிளகாய், வர மிளகாய், அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு, அப்புறம் வந்து இந்த பூ எடுத்து வச்சிருக்கேன். இந்த மசாலாலாம் வந்து இப்போ நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம அரைக்க போறோம். இது கூட நம்ம என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, சாரி பூண்டு பிளஸ் இஞ்சி, இது கூடயே சேர்த்து தான் நம்ம அரைக்க போறோம். வாங்க இப்போ நான் பூண்டு உரிச்சு எடுத்துக்கிட்டேன், இது கூடயே சேர்த்துடலாம். அடுத்து வந்து நம்ம வந்து இஞ்சி, கொஞ்சம் இஞ்சி துண்டு வந்து சீவி எடுத்துக்கலாம். ஆஹ் என்னதான் அந்த ஒரு நாள் வந்து சிக்கன் சாப்பிடலனாலும் வந்து சண்டே போனா மாதிரியே இல்லை. ஆமா தானே? உங்க எல்லாருக்கும் எப்படின்னு தெரியல எனக்கு. ஆஹ் எங்க வீட்டுல அப்படிதான், அந்த சிக்கனை வந்து பார்க்கலன்னா அது சண்டே போனா மாதிரியே இருக்காது. உம் அதனால இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி, அவன் குழந்தை ஆசைப்பட்டு கேட்குறான், அவனுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தை மட்டும் இல்லை, குழந்தை பேர் சொல்லி நம்மள தான் சாப்பிட போறோம். ஓகே, இஞ்சி வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். ஆஹ் நம்ம சேனல்ல போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பாருங்க. ஆனா வியூஸ் வந்து கம்மியா போற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலா இருக்கு. ஆனா வந்து கொஞ்சம் வியூஸ் போற மாதிரி கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரி, இஞ்சி சீவி எடுத்துக்கிட்டேன். ஆஹ் இஞ்சி வந்து இப்போ நம்ம கட் பண்ணி நம்ம அது கூடயே சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம். ஓகே, நம்ம இதுல சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மசாலா கூடயே நம்ம இஞ்சி சேர்த்துப்போம்.
இது எல்லாமே வந்து இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்க போறோம். ஆயில் போட வேண்டாம், ஆயில் இல்லாம அப்படியே வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போறோம். சரிங்களா? ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கவர் ஆகுதா? ஓகே, அந்த சைடு சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, கேமரா வந்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சொன்ன இல்லையா, என்னென்ன சொன்ன நோட் பண்ணிக்கிட்டீங்களா? மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், இந்த பூ, கிராம்பு, வரமிளகாய், தனியா, இஞ்சி, பூண்டு. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகட்டும். ரொம்ப வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். அதுக்குள்ள நம்ம வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் வந்து அரைச்சி போடலாம். அரைச்சி போட்டா வந்து நல்ல கிரேவியா இருக்கும். ஆனா வதக்குனா அது ஒரு டேஸ்ட்டு. ஆனியன் மட்டும் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கிரேவியா இருந்தா வந்து திக்னஸ் கிடைக்கும். அரைச்சி போட்டீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். ஆனியன் வந்து நம்ம அப்படியே பண்ணிக்கலாம். ஆனியன் கட் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து தக்காளியை வந்து நம்ம கிரைண்ட் பண்ண போறோம். அதனால வந்து கொஞ்சம் பெருசு பெருசாவே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில கிரைண்ட் பண்ண தான் போறோம். யாருக்கெல்லாம் சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சொல்றேன். எங்க வீட்டுல எல்லாருக்குமே சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். நாட்டுக்கோழி ஆசை தான், ஆனா நாட்டுக்கோழி விற்கிற விலைக்கு நம்ம எடுக்கவும் முடியாது. அதுவும் இல்லாம அது வந்து ஓவர் ஹீட்டுன்றதுனால நம்ம வந்து அதை வாங்கவும் முடியாது, அடிக்கடிக்கு வாங்கவும் முடியாது.
இந்த ஹீரோ மறுபடியும் என்ன பிரச்சனை பண்றதுக்கு இங்க வந்தான்னு தெரியலையே.
ஓகே, இது வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்க, வாசனை வந்து செமையா இருக்கு. வாசனை அந்த வாசனையே செமையா தூக்குது. ஓகே, அதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது வந்து அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் அதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி எடுத்துட்டு வந்திருக்கோம். தக்காளி எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த தக்காளி போட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். என்னப்பா வெங்காயம் எடுக்காத, இங்க பாரு, இந்த மாதிரி பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்டா அரைக்கணும்னு தேவையில்லை. ஆ தெரியுதா பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் திப்பி திப்பியா இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டா போதும். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம அந்த மசாலாவையும் அரைக்கணும். அதையும் அரைச்சிக்கலாம். அது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு பிளேட்ல நம்ம மாத்திக்கலாம். பிளேட்ல மாத்திக்கிட்டேன். இப்போ இது வந்து சுட சுட இருக்கு. இதை வந்து ஆற வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். நான் ஃபேன் காத்துல வச்சுட்டு வந்துடுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் எண்ணெய் வந்து நிறைய சேர்க்க வேண்டாம். அது வந்து சிக்கன்ல இருந்தே வந்து நிறைய ஆயில் வரும் இல்லையா, அதனால நம்ம திட்டமாவே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமா சோம்பு, பட்டை ஜாஸ்தி வேண்டாம், ஒரே ஒரு பட்டை போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பட்டையெல்லாம் சேர்த்து அரைக்க போறோம் இல்லையா, அரைச்சிருக்கோம் இல்லையா, மசாலா வறுத்துருக்கோம் இல்லையா, அதனால ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போதும். ஒரு சின்ன பட்டை இவ்வளோ போதும். சரிங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இதை சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்புக்கெல்லாம் வந்து கடுகு சேர்ப்பாங்க. ஆனால் நான் வந்து கடுகெல்லாம் சேர்க்க மாட்டேன். நான்வெஜ், அதாவது சிக்கன் கிரேவி வைக்கிற ஐட்டம்க்கெல்லாம் வந்து நான் கடுகெல்லாம் சேர்க்க மாட்டேன். டைரெக்டாக சோம்பு, பட்டை, லவங்கம் இவ்வளோ தான் சேர்ப்பேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். வெடிக்குது பாருங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக நிற்கணும். ஓகே, இல்லைன்னா நம்ம மேலேயே பட்டுடும்.
நல்லாவே பொரிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். சரியா? கூடவே ரெண்டு பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்தீங்கன்னா நீங்க தான் டேமேஜ் ஆவீங்க. அதனால உடச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வெடிக்கும், உடச்சி போட்டுக்கோங்க, வெடிக்காது. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். சரிங்களா? அந்த மசாலாவை எல்லாம் சின்ன ஜார்ல சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையும் கிரைண்ட் பண்ணிடலாம். சாதமும் வந்து வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதனால என் யுமிகோ ரொம்ப கோவமா போயிட்டாப்பா.
இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும்.
யுமிகோ கெனிச்சியோட ஃபீலிங்ஸ ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைச்சிருப்பா. அதனாலதான் கெனிச்சி கிட்ட அவ அப்போ போய் சொல்லி.
வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா தக்காளி, இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
அப்படியா?
தக்காளி நல்லா வதங்கட்டும்.
இப்ப மட்டும் கலர் மாறவே இல்ல.
மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ள வந்து நம்ம சிக்கனை வந்து கழுவி எடுத்துக்கலாம்.
எனக்கு ஒண்ணு. இந்த ஃபிளேவர்ல ஒண்ணுதான் இருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
ஆஃப் கேஜி சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், தெரியுதா? இதை வந்து இப்போ நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம்.
எனக்காக ரொம்ப ஸ்பெஷலா பண்ணிருக்க குக்கீஸ் மாதிரி இருக்கே. அடப்பாவி, பொய் சொல்றான்.
மோனேஷ்
சாப்பிட விரும்பல, சேமிக்க விரும்புறேன்.
மோனேஷ் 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 கூப்பிடுறேன். எங்கன்னா குரல் கொடுக்குறானான்னு பாருங்க. ரெண்டு டைம் கழுவி எடுத்துக்கலாம்.
அதுதான் உண்மைன்னு என்னோட ஏழாவது அறிவுக்கு இருக்குது.
நேத்து நடந்த விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா.
இல்ல பரவாயில்ல, நானும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்ன மன்னிக்கிறது உண்மைன்னா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த பேக்ல கலர் டை நானே பண்ணதுப்பா.
ஓ, இது ரொம்ப பிரமாதமா இருக்கு.
தக்காளி நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்ப வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, மசாலா அரைச்சோம்ல, இந்த மசாலாவை வந்து அதுல சேர்த்துக்கலாம். சரியா? ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்கு, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால எண்ணெயில இந்த மசாலா கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயில போட்டவனே வாசனை பாருங்க, செமையா இருக்கு. ஆஹ் இத்தனை நாள் நான் வைக்காத அந்த ஃபிளேவர், அந்த அரோமா வந்து இப்ப எனக்கு புது விதமா கிடைச்சிருக்கு. ஏன்னா நான் அரைச்சி வச்சிருக்கிறதுனால. தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதுலயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த ஜார்ல தண்ணி வச்சுப்போம். பின்னாடி வந்து நமக்கு தேவைப்படும் அப்ப ஊத்துறதுக்கு. இந்த ஜாடியெல்லாம் வந்து அலசி கழுவி ஊத்துனா மட்டும்தான் எனக்கு திருப்தி. அப்படியே தூக்கி சிங்க்ல போடுவாங்க, எனக்கு அப்படிலாம் பிடிக்காது. இந்த மசாலா வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்குள்ள போய் ஆஹ் இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு. அது என்ன வேலைன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். முக்கியமான வேலைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த முக்கியமான வேலை இதுதான். ஆஹ் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா விளக்கேத்துவோம் இல்லையா. இன்னைக்கு விளக்கு இன்னும் ஏத்தல, கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். அதனால இவங்களை கொஞ்சம் கவனிச்சிடலாம். அவங்க இல்லைன்னா அப்புறம் நமக்கு என்ன இருக்கு சொல்லுங்க, எல்லாமே அவங்க தான். இந்த விளக்கு ஏத்திடலாம்.
ஐயா, அங்க பாருங்க, அங்க ஒரு வீடு இருக்குது தெரியுதா?
விளக்கு ஏத்தும் போது எப்பவும் வந்து
யாராவது இருக்கீங்களா? நாங்க பயணிகளா இங்க வந்திருக்கோம். மழையில எங்களால இப்ப இங்க இருக்க முடியல.
ஆஹ் ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே ஏத்தணும்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் எங்களுக்கு உதவி செய்றீங்களா?
ஓகேங்களா? அது என்னன்னு நான் சொல்றேன். உம் விளக்கு ஏத்திட்டே சொல்றேன்.
கண்டிப்பா உள்ள வாங்க.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேத்தணும்னு சொல்லுவாங்க.
மழை பலமா பெய்யுது. உங்களுக்கு உடம்பு சாயுமா? ரொம்ப ரொம்ப நன்றி மாந்திரிமா.
அப்படி சொல்லிட்டு தான் நானும் விளக்கேத்திருக்கேன்.
ரொம்ப தயாராயிடுச்சு.
இத பார்க்கவே ஜாலியா இருக்கு.
இப்ப வந்து ஊதுவத்தி ஏத்தலாம்.
ஆஹ் இங்க பாருங்க, இந்த ஊதுபத்தி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபேவரேட் ஊதுபத்தி இதுதான். இது வந்து மல்லி, ஓகேவா? ஆஹ் மோக்ரான் போட்டிருக்கு பாருங்க, மல்லி ஃப்ளேவர் ஊதுபத்தி கூட. இது கூட காலி ஆயிடுச்சு, ரெண்டு ஊதுபத்தி தான் இருக்கு. ஆனா வந்து நான் வந்து மூணு ஃப்ளேவர் வாங்கி வச்சிருக்கேன்.
பாத்தியம்மா, கூட
மல்லி ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன்னா, அடுத்தது வந்து இங்க பாருங்க, சம்பான்னு சொல்லிட்டு இது கூட செம்மையா இருக்கும். இந்த வாசனை கூட அடிச்சுக்கவே முடியாது. அப்புறம் வந்து என்னோட ஃபேவரேட் சாண்டல்.
வேண்டாம்ப்பா, நாங்களே
சாண்டில் வந்து வீடே அப்படியே மங்களகரமா இருக்கும் இந்த சாண்டில். இந்த மூணு ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆஹ் இப்ப வந்து இது மல்லி மட்டும் காலி ஆயிடுச்சு. ஏன்னா இது ரொம்ப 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 ஃபேவரேட்னால இதை ஏத்தி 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 காலி பண்ணிட்டேன் இந்த வத்தியை.
மழை பெஞ்சதுல இருந்து பாட்டிமா இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஆஹ் இன்னும் இதுலலாம் வந்து நிறைய இருக்கு. மல்லி மட்டும் இப்ப போய் வாங்கிட்டு வரணும். ஓகே, நம்ம வந்து ஊதுவத்தி ஏத்திடலாம்.
இப்ப மலையே ரொம்ப நல்லா தெளிவா இருக்கு.
தூரமா மலைக்கு மேல ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அங்க நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேன். மேல் பகுதி கிராமமா? மழை பெஞ்சதுனால கிராமத்துல இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன், சரியா? பாட்டிமா, அந்த சின்ன கிராமத்துக்கு நாங்களும் உங்க கூட வரலாமா? வேண்டாம்ப்பா, மலைக்கு மேல நடக்கிறது கஷ்டமா இருக்கும்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூ நிறைத்தாலே புவியடங்க காத்தாலே அங்கையர் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
மலைக்கு மேல ஏறி நடக்கிறது எங்களுக்கு நல்ல பயிற்சியா தானே இருக்கும். இப்படியே இந்த வழியா நடந்து போனா மேல வாசல்ல சின்ன கிராமம் வந்துடும். முதல்ல எனர்ஜி தேவையோ அங்கதான் அதை பயன்படுத்தணும். முதல்ல இருந்தே நீங்க மெதுவா நடந்து வந்திருக்கணும் தெரியுமா? கடைசி நேரத்துல நமக்கு எனர்ஜி நிறைய வேணும்னா முதல்ல மேல் வாசலை விடுங்க.
அவ்வளவுதாங்க. ஆஹ் சாயந்தரம் ஆறு மணி ஆனா இந்த வேலையை நான் கரெக்டா செஞ்சிருவேன்.
விளையாடுறவங்க எல்லாம் பயன்படுத்துவாங்க.
இன்னைக்கு நான் முடிச்சிட்டேன். வாங்க இப்ப கிச்சனுக்குள்ள போலாம். அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல, அங்க போய் பார்ப்போம். ஓகேவா?
உண்டாயிடும். இன்னைக்கு நம்மளோட பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் பாட்டிமாக்கு நம்ம உதவி பண்ணணும். அந்த பாட்டி
சிக்கனை எடுத்து போட்டு வந்து நல்லா வதக்கி இருக்கேன். சிக்கன் போடும்போது எடுத்த வீடியோ வந்து மிஸ் ஆயிட்டு இருக்கு. சிக்கன் போட்டுட்டேன். சிக்கன் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. ஓகே, மசாலால வந்து நல்லா வதங்கி இருக்கு. ஆஹ் உப்பும் நான் வந்து ஆல்ரெடி நான் சேர்த்துட்டேன். அந்த வீடியோ தான் வந்து மிஸ் ஆயிடுச்சு. உப்பும் சேர்த்துட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஜாடி கழுவி வச்சோம், தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆஹ் உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சொன்ன மாதிரி சிக்கன்லேருந்தே வந்த தண்ணி தண்ணி நிறைய வரும். ஓகே, இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கிரேவியாக இருக்க மாதிரி இருக்கு.
இப்போ உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பா, சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு, டேஸ்டா இருக்கு. அந்த மிளகு மிளகு சீரகம் சோம்பு எல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால வந்து செமையா சூப்பரா இருக்கு. நல்லா காரமா ஸ்பைசியா இருக்கு, செமையா இருக்கு. ம் சரி, இது அப்படியே வந்து கொதிக்கட்டும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து அப்படியே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து விளக்கும் ஏற்றிட்டு வந்துட்டோம். விளக்கும் ஏற்றியாச்சு. சரி, ஓகே. இப்போ மோனேஷ் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, மோனேஷ் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்து டிவியே தான் பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா ஹோம்ஒர்க் பண்ணுடான்னு சொன்னால், நாளை காலையில் தான் வந்து எனக்கு ஸ்கூல் லீவ் தானே, மதியம் தானே ஸ்கூல், அதனால நான் காலையில் ஹோம்ஒர்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனிக் சேனல் பார்த்துட்டு இருக்கான். அவனை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. சரி, ஓகே, சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை போய் பாருங்கள். நம்ம சேனல் நேம் வந்து sweet Ammu nine seven two. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி சமையல் வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்து வீடியோஸ் பாருங்கள். சமையல் வீடியோஸ் நிறைய இருக்கும். இதுக்கு மேலேயே வந்து நான் நிறைய அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, மூச்சு வந்து இருக்கு, என்னன்னே தெரியல. சரி, கொஞ்ச நேரம் வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ரெடி ஆகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன், வெந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு பாருங்க. கிரேவியா இருக்கு. நான் எவ்வளோ தண்ணி வச்சிருக்கேன், தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கிரேவியா இருக்கு பாருங்க. இதை சுட சாதத்துல சுட சுட போட்டு சாப்பிட வேண்டியதுதான். அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே, வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கு. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஆஹ் இதே மாதிரி மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டு பாருங்க. நிஜமாவே சொல்றேன், ரியலாவே சொல்றேன், எப்பவுமே வைக்கிற கிரேவியை விட இதோட அரோமா வந்து, இதோட வாசனை வந்து அட்டகாசமா இருக்கு, சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் தெரியும் இன்னும் எவ்வளவு செமையா இருக்குன்னு. டேஸ்ட்டை டிஃபர் படும் இல்லையா, நம்ம ஆல்ரெடி எப்பவுமே செய்யறதை விடையும் மசாலா நம்ம எப்பவுமே ஸ்பெஷல் வீட்டில் அரைச்சி போட மாட்டோம். இன்னைக்கு நான் அரைச்சி போட்டிருக்கேன். எப்பவுமே வந்து ரெகுலர் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இந்த மாதிரி போட்டு செய்வோம். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா அரைச்சி வச்சிருக்கிறதுனால செமையா இருக்கு. நான் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதை இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். கொஞ்சம் வெயிட். பிளேட் எடுக்கலாம். பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. பிளேட்ல வந்து இப்போ சாதம் போட்டுக்கலாம்.
சாதம் போட்டுக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம செஞ்ச கிரேவி, ஓகே, கிரேவியை வைக்கலாமா? ஓகே, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே வந்து சாப்பிடணும் போல் இருக்குது. ஓகே, வாங்க இப்போ போய் இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா? எச்சி ஊறுதா உங்களுக்கும்? சரி வாங்க இப்போ சாப்பிடலாம். எடுத்துகிட்டு வந்து உக்காந்துட்டோம். இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சூடாக இருக்குது. தம்பியை நானும் வந்து உக்காந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. கேமரா கீழே இருக்கா, உங்களுக்கு தெரியலையா? பார்த்துட்டிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம தம்பிக்கு கொடுக்கலாம், மோனேஷ்க்கு கொடுக்கலாம். அவன் எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். அப்புறம் வந்து நான் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். மோனேஷ், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்லணும் என்கிட்ட, சரியா?
ஆ. ம்.
ஒரு நிமிஷம். ம் நல்லா சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு பாரு.
சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்கா? காரமாக இருக்கா? ஆ, மோனேஷ் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். இப்போ நானும் டேஸ்ட் பண்ணோம் இல்லையா? இருங்க, நானும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு கொஞ்சம் சிக்கன் பீஸ் எடுத்துக்கிட்டோம், சாதத்தில் கொஞ்சம் வச்சு. வாவ், செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. சான்ஸே இல்லை, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஐயோ வாவ், நிஜமாவே வாய்ப்பே இல்லை, நானா இதை செஞ்சிருக்கேன்ற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் வருது. செமையாக இருக்குது. நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ வாட்ச் பண்ண உங்களுக்கும் இந்தாங்க ஒரு வாய். ஏன்னா எங்களுக்கு வயிறு வலிக்கக்கூடாது இல்லையா, அதனால். சரி ஓகே, நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ இதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோம். Okay, tata, bye bye, see you.